மாப்பிள, அந்த கோபி திட்டம் போட்ட மாதிரியே எல்லாமே கட்சி தான் முடிஞ்சு போச்சே மாப்பிள.
ஏன் பிரசாத், நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ சொன்னதுல என்ன தப்பு? நான் வேணுங்கிறவங்க இங்க இருங்க, கோபி தான் வேணுங்கிறவங்க கிளம்பி போங்க. என்ன அவங்க என்ன பண்ணிருக்கணும்? பிரசாத், எங்களுக்கு கோபி முக்கியம் இல்ல, நீ தான் முக்கியம்னு இங்க இருந்திருக்க வேண்டாமா?
அட என்ன சாமி நீங்க, அதை கூட சொல்ல வேண்டாம். கோபி அளவுக்கு நீ முக்கியம் இல்ல, அதனால கோபி வரலனாலும் பரவாயில்ல, நாங்க இங்கிருந்து எல்லாத்திலும் கலந்துக்கிறேன்னு சொல்ல வேண்டாமா? ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. போங்கடான்னு சொன்ன உடனே பின்னா இருக்க மண்ணை தட்டி விட்டு ஆளா கிளம்பிட்டாங்களே. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோபி தான் அவங்க எல்லாத்துக்கும் உயிர், நீ அவங்களுக்கு புளிச்சு போன தயிர், அவ்வளவுதான்.
அதை விடு, அவங்க அப்பா சொக்கு போனதை கூட மன்னிச்சிடலாம். ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே இவன் அவருக்கு பிடிக்காது. ஆனா உன்னை எடுத்து வளர்த்தாங்களே பாபு ராணியும், அவங்க போகலாமா? அவங்களும் சேர்ந்து போயிட்டாங்க. அதத்தான் என்னால சகிச்சுக்கவே முடியல தெரியுமா?
ஆட ஏன் சாமி நீங்க வேற. என் மாமனார் ஒரு லூசு, என் மாமியா அதை விட பெரிய லூசு. சொக்கு வீட்டுக்கு கோபி ஒரு மயன், சின்ன மயன் பெருசா பெரிய மயன் பெருசானா அவங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு சண்டை வர்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா இவங்களுக்கு கோபி கூட என்ன சம்பந்தம் இருக்கு? இவங்க எதுக்கு அந்த மாதிரி ஒரு சவுண்டை கொடுக்குறாங்க? ஆ உன இவங்க அப்பா ஒரு போர்க்கொடி தூக்கிட்டு கிளம்பிட வேண்டியது. இதெல்லாம் என்ன மாப்பிள்ள, எனக்கெல்லாம் ஒன்றும் புரியல. ஓ என்னத்த சொல்றது.
சார், பூஜைக்கு டைம் ஆயிடுத்து, உங்களை வர சொன்னார்.
சரி நீங்க போங்க, நாங்க வர்றோம். போங்க வர்றோம். மாப்பிள்ள வா, மாலை போட்டு பூஜையில் உட்காரு.
எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல மாமா.
என்ன பிரசாத், அவங்க பண்ணதுக்கு நீ ஏன் பங்காயிட்டு இருக்க?
என்ன நீ
நீ வருத்தப்படுற அளவுக்கு நீ என்ன தப்பு பண்ணிருக்க? அவங்க உன்ன மதிக்கல, பதிலுக்கு நீ அவங்கள மதிக்கல, அவ்வளவுதானே? வா பூஜை ஆரம்பிக்கலாம். வா பிரசாத்.
வா மாப்பிள்ள, யார் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த கிரகப்பிரவேசம் நடக்கும்னு எல்லாத்தையும் சொன்னேல, அதை நம்ம நடத்தி காட்ட வேண்டாமா?
ஆ ஆமா,
நடத்தி காட்டலாம். வா வந்து பூஜையில் உட்காரு. வா மாப்பிள்ள வா, வாங்க சாமி, வா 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 மாப்பிள்ள வா வா வந்து உட்காரு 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 உட்காரு.
வா பிரசாத், நான் சொல்றேன்ல.
சாமி மாலை எடுத்து போடுங்க.
ஏன் இப்படி எல்லாரும் உம்முன்னு உட்காந்துட்டு இருக்கீங்க? சிரிக்க வேண்டியதானே? இங்க என்ன இலவா விழுந்துருச்சு?
அண்ணா நாழி ஆயிடுத்து, மாலையை போட்டுட்டு உக்காந்துட்டேன்னா.
ஆமா, இவங்க இப்படி உம்முன்னு உட்காந்துட்டு இருக்கும்போது நான் பாலை போட்டுட்டு உட்காந்தேன்னா அப்படியே போன மாதிரியே இருப்பேன்.
ஐயோ அண்ணா, இந்த மாதிரிலாம் அபசகுணமா பேசாதேள்.
என்னங்க என்னங்க இது?
இங்க எல்லாமே அவசர குடும்பமா தானே நடந்துட்டு இருக்கு.
அதுக்கு தான் சொன்னேன், கிரகப்பிரவேசங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பண்ணணும், அதை விளையாட்டா எடுத்துக்காதேன்னு சொன்னேன். நீங்க தான் கேட்கல. இப்ப பார்த்தேலா எல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்குன்னு. இப்ப கூட ஒன்றும் கெட்டு போகல. நீங்க மாலையை போட்டுன்னு வந்து உட்காருங்கோ, பூஜை ஆரம்பிச்சிடலாம்.
போங்க. என்னங்க நல்ல நேரம்? எனக்கு வந்த நல்ல நேரத்தையும் இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க சகிச்சுக்காத போது எங்க இருந்து வரப்போகுது நல்ல நேரம்? முதல்ல போங்க.
அப்போ கிரகப்பிரவேச பூஜை
பூஜை வேண்டாம், ஒரு புண்ணாக வேண்டாம். இந்த கிரகம் பிடிச்ச வீட்டுக்கு கிரக பிரவேசம் வரியா? ஒரு மண்ணும் தேவையில்லை. கிளம்புங்க கிளம்புங்க, முதல்ல எல்லாரும் கிளம்புங்க.
வாடாம்பி, பையெடுத்துன்னு வாடா.
போங்க போங்க எல்லாரும்
என்னங்க?
போங்க.
முதல்ல.
அசிங்கப்படுத்திட்டானுங்க. வாசல்ல நிப்பாட்டி நம்மளெல்லாம் வெளியே போன்னு சொல்ற அளவுக்கு அவனுக்கு அப்படி என்னங்க பண்ணிட்டோம்?
சரி விடு, சொல்லிட்டான் வந்துட்டோம், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
எப்படிங்க விடுறது? என் நெஞ்சே வெந்து போயிரும் போல இருக்குங்க. நீங்க என்னடான்னா எந்த அவமானம் நடக்காத மாதிரி சரி விடுன்னு சொல்றீங்க.
இப்ப என்ன பண்ணலாங்கிறீங்க? அசிங்கமா போயிருச்சேங்கிறது இப்ப பிரச்சனை இல்லை. அவன் அசிங்கப்படுத்துறது என்ன புதுசா? என்னைக்கு இந்த ஜோசியக்காரன் பேச்சை கேட்க ஆரம்பிச்சானோ அப்பலேருந்து இந்த காரியத்தை தானே பண்ணிட்டு இருக்கான். சரி, அசிங்கமா தான் போச்சு, அதுக்காக என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி கைப்பிள்ளைய தூக்கி மடியில வச்சுக்கிட்டா அது மடியில அசிங்கம் பண்ணுது, அதுக்காக அந்த புள்ளைய தூக்கி எரிஞ்சிடறோமா? அதே மாதிரி தாம்மா இதுவும். ஏதோ தப்பா போச்சுன்னு விட்டுட்டு போக வேண்டியதுதான்.
அண்ணன் இப்படி பண்ணது உங்களுக்கு வருத்தமா இல்லையாப்பா?
வருத்தமா இருக்குமா? நிறைய வருத்தமா இருக்கு. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? உங்க எல்லாரையும் கல்யாணம் கட்டி கரை சேர்க்கறதுக்காக சம்பந்திக்கு விட்டு வாசல்ல போய் நானும் மயிலும் கை கட்டி நின்னமே, அவங்க பேசினாங்களே அந்த பேச்செல்லாம் விட என் வயத்துல பிறந்த புள்ள அதிகமா பேசிட்டான். எனக்கு அதை விட வருத்தம் என்ன தெரியுமா? கோபியும் மலரும் புறப்பட்டு வந்து நம்ம சமாதானப்படுத்தி போயிட்டு வாங்க நீங்கன்னு அனுப்பி வச்சாங்களே, அவங்க நினைச்சது நடக்காம போயிருச்சேம்மா, அதான் பெரிய வருத்தம். ஆனா ஒண்ணு, இதெல்லாம் இப்படிதான் நடக்கணும்னு வளலுநாதன் எழுதி வச்சிருந்தான்னா அது அப்படித்தான் நடக்கும், மாத்த முடியாதுமா. விதிச்சது அவ்வளவுதான் போல இருக்கு.
சாமி எங்க தப்பு சொல்றீங்க? அது எல்லாமே இவளுகளால வந்தது தானங்க.
அம்மா, நாங்க என்னமா பண்ணோம்?
வாய மூடடி. ஏண்டி ஒழுங்கா அவன் கூப்பிட்டபடி நம்ம இந்த கிரகப்பிரவேசத்துக்கு போயிருந்தா இந்த வம்பெல்லாம் வந்திருக்குமாடி?
கிரகப்பிரவேசத்துக்கு போதானமா செஞ்சோம். போன இடத்துல தானே இவ்வளவு பிரச்சனை.
கூப்பிட்ட குரலுக்கா போனா கோபி சொன்னான்னு தானே போனோம்.
யார் சொல்லி போனா என்ன தெய்வானே, போனோம் இல்லையா? போன இடத்துல அவன் தப்பா நடந்துக்கிட்டான்னு இவங்க என்ன பண்ணுவாங்க?
அவன் தப்பா நடந்ததுக்கு இவங்க தான் காரணம். யார் என்ன சொன்னாலும் அவன் கோபியை கூப்பிட மாட்டான்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது கோபியை போய் கூப்பிடுங்கன்னு ஏன் இவளுக்கு போய் அவங்கிட்ட போய் நிக்கணும்? சரி, இவளுக்கு போய் நின்னாள்கள்ல, அவன் தான் மாட்டேன்னு சொல்லிட்டான்ல. அப்படியே அதை விடாம ஒரு ஒரு வீடா போய் ஒவ்வொருத்தரா பார்த்து எல்லாரையும் கொம்பு சீவி விடுறாளுங்க. இதெல்லாம் தேவையாங்க? இவளுக்கு என்ன அரசியல் கட்சியை நடத்துறாளுங்க?
ஏமா அவங்க நல்லதை நினைச்சுதானம்மா பண்ணாங்க, அதுல என்ன தப்பு?
இந்த தப்பா போச்சுல்ல, உங்களையே அசிங்கப்படுத்துற அளவுக்கு வந்துருச்சுல்ல. அவன் எப்படி அண்ணனா அப்படித்தானங்க இவனு. ஒருத்தனுக்கு எதிராக இன்னொருத்தன் எதுக்கு முட்டை வைக்கணும், எதுக்கு கட்சி கட்டணும்? ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்க்கறதுக்கு நீங்க பண்ணாத முயற்சியை இவளுக பண்ண போறாளுங்க.
ஏமா நான் பண்ண முயற்சியெல்லாம் தோத்து போச்சுன்னு தானே இவங்க முயற்சி பண்றாங்க.
அதுக்காக தப்பான முயற்சி பண்ணக்கூடாதுல்ல. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பிரசாத்திட்ட எடுத்து சொல்லி அவன் மனசு மாத்துறதா, இல்ல நாங்க சொல்றத நீ கேட்கலன்னா நாங்க விசேஷத்துக்கு வரமாட்டோன்னு மிரட்டுறதா?
பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து மிரட்டினா ஆம்பளை பையன் கேட்டுருவானா? கோழி கூவியா பொழுது விடிய போதுன்னு நினைக்க மாட்டான்.
சேவல் கூவிச்சுங்கிறதுனால பொழுது விடியல. விடியற நேரம் வந்துருச்சுன்னா சேவலும் கோழியும் கூவலைன்னாலும் பொழுது விடியும். சேவலும் கோழியும் கூவுறது தூங்குறவங்களை எழுப்பத்தானே தவிர பொழுது விடியறதுக்காக இல்ல. இவங்க அப்படித்தான் ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. பிரசாத் ரொம்ப நாளா தூங்கிட்டு இருக்கானே, அவன் எழுப்ப போயிருக்காங்க. இவங்க சத்தம் அவன் காதுல விழல, அவன் எழுந்திருக்கல. நீ என்ன சொல்ற? நீங்க எழுப்ப போனதுனால தான் அவன் இழுத்து போத்துட்டு தூங்குறான்னு சொல்ற. நான் கேட்கறேன், இவங்க எழுப்பின குரல் அவன் காதுல விழுந்து அவன் எழுந்திருச்சிருந்தான்னா நல்லது தானே அது? அதுதானே இவங்க செஞ்சிருக்காங்க. அதுக்காக அவங்கள பாராட்டுவியா, அவங்கள போய் திட்டுற நீ? மா, தெய்வானா ஏதோ சொல்றான்னு வருத்தப்படாதீங்க. உங்க முயற்சி நல்ல முயற்சி. கல்லை விட்டு எறிஞ்சீங்க, மாங்காய் விழல, அதனால என்ன போச்சு? அதை விட்டு தள்ளிட்டு அடுத்த கல்லை எப்படி எறியலாம், மாங்காயை எப்படி அடிக்கலாம்னு யோசிங்க.
இப்படி இடம் கொடுக்க போய்தா இவளுக எசக்கு பெசக்கா வேலை பார்த்துட்டு இருக்காளுக.
சரி விடு, இனிமே அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? வா, சமையல் வேலை பார்க்கலாம்.
என்னடி இந்த சித்தி இப்படி பேசிட்டு போகுது? நம்ம செஞ்சது தப்பா?
போட்ட திட்டத்தை முழுசா முடிக்காம கோபி என்ன சொன்னாருன்னு பாதியில மாத்தணும் பாரு, அதுதான் தப்பு.
ஆமாங்கா, நம்ம சொன்னதை இவங்க யாருமே செய்யல. ஆனா அது தப்பா போச்சுன்னதும் பழி தூக்கி நம்ம மேல போட்டாங்க.
இதெல்லாம் ஒரு பெரிய பழியா? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு சில வேலைகளை செஞ்சோம். பழி வந்தா ஏத்துக்க வேண்டியது தானே?
பழி ஏத்துக்கிறது பிரச்சனை இல்லக்கா, ஆனா நம்ம நினைச்சது நடக்கலையே.
போன தடவை நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம். ஒரு திட்டத்தை போட்டு அதை எல்லார்கிட்டயும் வெளிப்படையா சொல்லி எல்லாரோட ஆதரவையும் கேட்டோம். விஷயம் வெளியில வந்ததுமே அதை செய்யாத, இதை செய்யாத, அப்படி செய்யாத, இப்படி செய்யாதன்னு ஆள் ஆளுக்கு கிளம்பி திட்டமே நடக்காம போச்சு. இந்த தடவை அப்படி செய்ய வேண்டாம். போன தடவை மாதிரி ஆளுங்களை சேர்க்க வேண்டாம்.
அப்ப நம்ம அஞ்சு பேர் மட்டும்தானா?
ஏழு பேரு.
இன்னும் ரெண்டு பேர் யாருக்கா?
மலரணியும் மகாவும்.
என்னக்கா சொல்ற?
இங்க பாருங்க, கோபி அண்ணன் எதுக்காக நம்மள கிரகப்பிரவேசத்துக்கு போக சொன்னாரு?
பிரசாத் அண்ணன் பக்கத்துல இருந்து அவரை மாத்துறதுக்கு.
ம், அவர் பக்கத்துல நம்மளால போக முடிஞ்சுச்சா?
அதான் வெளில போங்கன்னு துரத்திட்டாரு. அப்புறம் எங்கிட்டு இருந்து பக்கத்துல போறது?
நம்மளால பக்கத்துல போக முடியலனா பக்கத்துல இருக்கிற ஆளை நம்ம திட்டத்துக்கு பயன்படுத்திக்க வேண்டியதுதான். அதனால பிரசாத் அண்ணனை கரைக்கிற பொறுப்ப மகா கிட்ட ஒப்படைக்க வேண்டியதுதான்.
சரி, மலரணி என்ன செய்வாங்க?
விட்டு கொடுக்கறதா நினைச்சு ஒதுங்கி ஒதுங்கி போற கோபி அண்ணனை நம்ம வீட்டுக்குள்ளே இழுத்துட்டு வருவாங்க.
அப்போ மாமரத்து மேல நம்ம ரெண்டாவது கல் ஏறிய போறோம்.
ஆமா, கல் எறிகிற வேலைய மலரணி கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். ம், சரி வாங்க.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
என்னங்க, போய் அண்ணனை சமாதானப்படுத்துங்க.
எதுக்கு அவன்கிட்ட போய் பேசி அவன் என் குரலை கடிச்சு உதறக்கான்? பேசாம இரு.
என்னங்க நீங்க அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? போங்க, போய் சமாதானப்படுத்துங்க.
ஏண்டி உன்னங்கிட்ட நான் திட்டு வாங்குறது உனக்கு அப்படி ஒரு ஆனந்தம். ஐயோ, இது எப்படி ஆரம்பிக்குதுன்னு தெரியலையே.
வாங்க.
ஆரம்பிச்சாகணுமே, கோர்த்து விட்டாலே. ம் மாப்பிள்ள, நடந்தது நடந்து போச்சு. இல்லை மாப்பிள்ள, நடந்தது நினச்சே வருத்தப்பட்டுட்டு இருந்தா நல்லா இருக்குமான்.
சும்மா என் வாயை கிண்டாதீங்க, அப்புறம் ஏதாவது சொல்லிட போறேன்.
அண்ணே,
என்னங்க எங்க போறீங்க?
சுடுகாட்டுக்கு போறேன், நீ என் கூட வந்து உடன்கட்டை ஏறியா?
எங்க கோவமா கிளம்புறீங்களேன்னு கேட்டேன், அது ஒரு தப்பாங்க. அதுக்கு எதுக்குங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அதான் இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே நீங்க பண்றதெல்லாம் சரி, நான் பண்றதெல்லாம் தப்புங்கிறாங்களே.
மாப்ள, மத்தியானம் சாப்பிட வந்துருங்க.
என்னங்க
என்னடா இவன் கோவமா போறானே, வருவானா வரமாட்டானு ஆழம் பாக்குறீங்களா? இத பாருங்க, உங்க பொண்ணு சமைச்ச சாப்பாட்டை சாப்பிடறனோ இல்லையோ வருவேன். எனக்கு தான் எங்கேயும் போக்கடை இல்லையே, எல்லாரும் வீட்டு கதவையும் அடைச்சில்ல வச்சிருக்காங்க.
ஏ மாப்பிள்ள, நேற்று அந்த அலங்காரிங்க மாப்பிள்ளை பார்க்க வந்தப்ப நினைச்சேன் இப்படி ஏதோ ஒன்று நடக்குன்னு. நடந்துருச்சா?
யாருங்க சொல்றீங்க?
வேற யாரு சொல்லுவேன்? மாப்பிள்ளையோட தங்கச்சிங்க அஞ்சு பேர் இருக்காளுங்களே, அவளுக்கு தான் சொல்றேன். எந்த நேரத்தில் வந்தாளுகளோ எல்லாத்தையும் கெடுத்து ஊற்றி மூடிட்டு போயிட்டாளுங்க. இவளுகளெல்லாம் பக்கத்துல வச்சுக்காரா மாப்பிள்ள, எட்டையே வச்சுக்கடான்னு ஒன்னங்கிட்ட சொன்னேன். கேட்கறானா? கேட்க மாட்டேங்கிறானே. நம்ம பேசி ஒரு பிரயோஜனம் இல்லடி. வா உள்ள போ போ.
மகா, நாங்க கிளம்புறோம்மா.
அப்பா, என்னப்பா மத்தவங்க தான் எல்லாரும் போயிட்டாங்கன்னா நீங்களும் போறேன்னு சொல்றீங்க?
மகா, நாங்க இருந்து என்னமா பண்ண முடியும்? ஒன்னும் செய்ய முடியாம மூலையில உட்கார்ந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கவா முடியும்? வீட்டுக்கு கிளம்புறோம்மா.
யாருமே இல்லைன்னா எனக்கு ஆறுதலுக்கு ஆள் இல்லாம போயிடுமா?
ஏம்மா, நாங்க ஆறுதல் சொல்ற நிலைமையிலையா இருக்கோம்? இவ்வளவு நாள் எங்க கூட தானே இருந்த, எங்களால என்ன ஆறுதல் தர முடிஞ்சது? அதெல்லாம் சும்மா பேச்சுமா. மாப்பிள்ளைய ஏதோ ஒரு பேய் பிடிச்சிட்டு ஆட்டுது. அது கீழே இறங்குற வரைக்கும் வாழ்க்கையில உனக்கு கண்ணீர் மட்டும்தான் துணையாகவும் ஆறுதலாகவும் இருக்க முடியும். எங்களுக்கு முன்னாடி அழுவுற அழுகைய சாமிக்கு முன்னாடி அழுவுமா? என் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டு கடவுளேன்னு கத்து. காது இருந்தா கேட்கட்டும், மனசு இருந்தா நீ கேட்கறத கொடுக்கட்டுமா?
அப்பா என்னப்பா என்ன கைவிட்ட மாதிரி பேசுறீங்களேப்பா.
நாங்களே கைவிடப்பட்ட நிலைமையில தானமா இருக்கோம். நீச்சல் தெரியாம தண்ணியில தத்தளிக்கிறவன் ஏதோ கட்டையை பிடிச்சிட்டு தாமா கரையேற நினைக்கணும். ஏற்கனவே தத்தளிக்கிறவன் கை பிடிச்சிட்டு கரையேற நினைக்க கூடாதுமா. அவன் தானும் தப்பிக்க முடியாம நம்மளையும் தண்ணிக்குள்ள அமுக்கிடுவான். அந்த நிலைமையில தாம்மா நாங்க இருக்கோம். எங்களை பிடிச்சிட்டு கரை சேரணும்னு நினைக்காதம்மா. உன் சாமர்த்தியத்தால கரையேறிக்கம்மா, கரையேறிக்கம்மா.
மகா, அழாத அழாத மகா. கிறகம் சரியில்லை, அதான் நம்ம குடும்பத்தை போட்டு இப்படி படுத்துது. எல்லாம் சரியாயிடும் மகா, எல்லாம் சரியாயிடும். கடவுளை வேண்டிக்கோ.
இங்க பாரு, இன்னைக்கு கிரகப்பிரவேசம் பண்ண நாள். இன்னைக்கு நீ இங்கதான் இருக்கணும். அதனால நீ இங்கேயே இரு. நாங்க கிளம்புறோம்மா. நான் போயிட்டு ஃபோன் பண்றேன். மாப்பிள்ளையோட சண்டை போடாம அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோமா. திட்டினா கூட நீ எதுவும் திருப்பி பேசாம அமைதியா இரு. வேற வழியே இல்ல மகா. உரலுக்குள்ள தலைய கொடுத்தாச்சு. இனிமே இடிக்கெல்லாம் பயந்தா முடியுமா சொல்லு? பொம்பளையா பிறந்தா இதெல்லாம் பொறுத்துதான் ஆகணும். நீ கெட்டிக்காரி மகா, உனக்கு நான் இதையெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்ல. பாத்துக்கோடா செல்லம், நாங்க கிளம்புறோம்.
சரிம்மா.
வரம்மா.
வா, பாத்துக்கோ.
வரேன்.
வரேன்க்கா.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
இப்படிலாம் நடக்கும்னு நானும் கணனும் நினைச்சு கூட பார்க்கல.
நாங்க நினைச்சோம் பிரசாத் அண்ணனுக்கு இடம் கொடுத்தா அவர் மேலும் மேலும் தான் ஏறுவாரே தவிர கீழே இறங்க மாட்டாருன்னு நாங்க நினைச்சோம். அதனாலதான் கிரக பிரவேசத்தை புறக்கணிக்கணும்னு நாங்க தீர்மானம் பண்ணோம். எல்லாரையும் சம்மதிக்கவும் வச்சோம். அந்த தீர்மானத்தை செஞ்சு முடிச்சுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். முன்னாடியே வந்து சொன்ன பாருங்க, அதுதான் தப்பா போயிருச்சு.
அப்படியெல்லாம் புறக்கணிச்சா பிரசாத் அண்ணே வருத்தப்படுவாரு. அப்புறம் நாங்க உள்ள வர்றதுக்கு வழி இல்லாம போயிடும். அதனால நீங்க எல்லாரும் கிரக பிரவேசத்துக்கு போய் பிரசாத் அண்ணே மனச குளிர வைங்கன்னு சொன்னீங்க. ஆனா அவரு பெத்தவங்க வயிறு எரியற மாதிரி அவங்களே வெளியே போங்கன்னு சொல்லிட்டாரு. கடைசியில எல்லா பிரச்சனைக்கும் நாங்க தான் காரணம்ன்ற மாதிரி பேராயி போச்சு.
ஏன் நீ திரும்ப திரும்ப பிரசாத் அண்ணனுக்கு கும்பிடு போட சொல்றீங்களே, கும்பிட்டு நின்னா அவர் மாறிடுவார்னு நீங்க எதை வச்சு தீர்மானம் பண்ணீங்க? நீ சொல்லுங்க.
அண்ணி, ஒரு தேலு தண்ணில விழுந்து தத்தளிச்சுச்சான். ஒரு முனிவரு அடடா தேலு தத்தளிக்குதேன்னு அத கையால தூக்கி காப்பாத்துனாராம். தேலு அவரையே கொட்டிடுச்சான். ஐயோ கொட்டிருச்சேன்னு இவர் கைய உதறினாராம். தேலு மறுபடியும் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சான். மறுபடியும் இவர் காப்பாத்த போனாராம். ஏங்க தேலு தான் உங்களை கொட்டுதே, அதை ஏன் காப்பாத்த போறீங்கன்னு ஒருத்தன் கேட்டானா. கொட்டுறது தேலோட இயல்பு, காப்பாத்துறது என்னோட இயல்புன்னு அந்த முனிவர் சொன்னாராம். முட்டாள்தனமா இல்ல? கொட்டுற தேலை எதுக்காக காப்பாத்தணும்? தேலை காப்பாத்துறதுக்காக நம்ம போய் சாக முடியுமா?
கோபி என்ன முனிவரா? அண்ணி, குட்ட குட்ட குனியறவனும் முட்டாள் தான், குனிய குனிய குட்டுறவனும் முட்டாள் தான்.
உங்க அண்ணன் இது வரைக்கும் குடியில்ல, குற்ற இடத்துல இருந்து நிக்காம விலகிதான் நின்னாரு.
நாங்களும் அதை தான் சொல்றோம். பிரசாத் அண்ணன் கொட்டுறாரு, நாங்க அவருக்கு தலையை கொடுக்க விரும்பல, விலகி நிக்கிறோம் தானே சொன்னோம். விலகி நிக்கிறோம்னு சொன்னவங்கள தலையை கொடுக்க சொன்னது யாரு? கோபி அண்ணன் தானே.
நீங்க எல்லாரும் கொட்டு வாங்கணுன்றதுக்காகவோ இல்ல அவமானப்பட்டு தோத்து போகணுன்றதுக்காகவோ அவர் அந்த யோசனை சொல்லல.
நாங்களும் அப்படி சொல்லல. ஆனா இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தோம் ஏன் இந்த யோசனையை சொல்லணும்னு தானே கேக்குறோம்.
எல்லாத்துக்கும் பொறுத்து போகணுன்ற யோசனை தப்பான யோசனை கிடையாதே. ஆனா ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும், அவ்வளவுதான்.
எவ்வளவு காலம் ஆனாலும் தேலோட குணம் மாறாத அண்ணி, அது கொட்டிக்கிட்டே தான் இருக்கும்.
உங்க பிரசாத் அண்ணனும் நானும் உங்க அண்ணனும் தேலா நினைக்கல. ஒருவேளை அவர் தேலா இருந்தா கூட அவரை கை விட்டுட்டு போறதுக்கு எங்களால முடியாது.
பிரசாத் அண்ணனை கைவிட்டுட்டு போங்க நாங்க சொல்லலையே. அவர் என்ன பண்ணாலும் பரவாயில்லன்னு எந்த கருத்தும் சொல்லாம வாய் மூடிட்டு பேசாம இருக்கிறதான தப்புன்னு நாங்க சொல்றோம். அவர் வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிறது தப்புன்னா அவர் செய்யற தப்ப சுட்டி காட்டாம ஒதுங்கி போறது தப்பு தானே?
நாங்க ஒன்னும் ஒதுங்கி போலையே, பொறுத்து தானே போறோம். உங்க பிரசாத் அண்ணன் திருந்தி வரணுன்றதுக்காக பொறுத்து போறது ஒரு தப்பா?
தப்புதான். எதுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கணும்? பொறுத்துக்கிற இடத்துல பொறுத்துக்கணும், பொங்குற இடத்துல பொங்கணும். பிரசாத் அண்ணனை நோக்கடிக்கணும்னோ தண்டிக்கணும்னோ நாங்க நினைக்கவும் இல்ல, அப்படி சொல்லவும் இல்ல. இது வரைக்கும் பொறுத்து போன யோசனை எதுவுமே நமக்கு நல்லதையே பண்ணல. அதனாலதான் யோசனையை மாத்துங்கன்னு சொல்றோம். தேல தண்ணியில தத்தளிச்சு சாகும்போது நமக்கு என்ன வந்துச்சு நான் சொல்றோம். கையில எடுத்தா கொட்டுற தேல கையில எடுத்து காப்பாத்தாம குச்சியோ இல்ல கட்டியோ வச்சு காப்பாத்துங்கன்னு தானே சொல்றோம். தேலையும் காப்பாத்தணும், நாமளும் கொட்டு வாங்காம தப்பிக்கணும். ரெண்டுமே சாத்தியப்படுற மாதிரி யோசிங்கன்னு தானே சொல்றோம்.
அப்படி ஒரு யோசனை எங்களுக்கு எட்டவே இல்லையே. இப்படியே போயிட்டு இருந்தா இதுக்கு என்ன தீர்வுன்னு நானும் உங்க அண்ணனை பல தடவை கேட்டேன். தானா சரியானாதான் உண்டுன்னு அவர் சொல்லிட்டாரு.
எதுவுமே தானா சரியாகாதனே, நம்ம தான் சரி பண்ணணும். தானா சரியாகிற வரைக்கும் காத்துட்டு இருந்தோம்னா நம்ம எதுக்காக காத்துட்டு இருக்கோமோ அந்த தேவையே அத்து போயிரும். பசிக்கிற நேரத்துலதான் சாப்பாடு தேட முடியும். சாப்பாடு வர நேரத்துல பசியை தேடக்கூடாது.
பொறுத்ததெல்லாம் போதும் அண்ணி, சண்டை போட ஆரம்பிங்க. வேண்டான்னு விட்டு கொடுத்த எல்லா உரிமையும் கேளுங்க. அப்படி கேக்குறதுக்கு உங்களுக்கு எல்லா நியாயமும் இருக்கு.
ஏ, என்னை யார்கிட்ட கேட்க சொல்றீங்க? யார்கிட்ட போய் சண்டை போட சொல்றீங்க?
யாருக்கிட்ட சண்டை போடணுமோ அவங்க கிட்ட எல்லாம் சண்டை போடுங்க. கோபி கிட்ட சண்டை போடணுமா கோபி கிட்ட சண்டை போடுங்க. எங்க அம்மா கூட சண்டை போடணுமா எங்க அம்மா கிட்ட சண்டை போடுங்க. பிரசாத்தனை கூட சண்டை போடணுமா பிரசாத்தனை கூட சண்டை போடுங்க. ஏன் எங்க கூட சண்டை போடணுமா யோசிக்காம சண்டை போடுங்க.
என்னமோ பேசுறீங்களேன்னு கேட்டுட்டு இருந்தா உரிமையை கேள சண்டை போடுன்னு கிளப்பி விட்டுட்டு இருக்கிறீங்க. சண்டை போடுற அளவுக்கு எந்த உரிமையை நான் இழந்துட்டேன்?
என்ன உரிமை அண்ணி உங்களுக்கு இருக்கு? கல்யாணமாய் போன வீட்ல உங்களுக்கு வாழ்ற உரிமை முதல்ல இருக்கா?
அண்ணி, மாமியாரு மாமனாரு கொழுந்தனாரு நாத்தனாருன்னு உங்க உறவா இத்தனை நாறு இருக்குமே. எல்லாரும் வாழை மட்டையில கிழிச்செடுத்த நாறு மாதிரி அக்கக்கா தானே இருக்கும். எங்களோட ஒட்டு உறவா இருக்கிறதுக்கும் வெளிப்படையா உறவு கொண்டாடுறதுக்கும் உங்களுக்கு உரிமை இருந்துச்சா? நீங்க என்ன திருடியா? நீ ஒளிஞ்சு ஒளிஞ்சா உறவு கொண்டாடுவீங்க?
உங்க பெரியத்தான் பொண்டாட்டி இருக்காளே மகா, ஒரே வீட்டுல ரெண்டு பேரும் வாக்கப்பட்டு வந்தீங்க. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சிநேகிதமா இருக்கிறதுக்கு இந்த வீட்டுல உங்களுக்கு உரிமை இருந்துச்சா?
வீடு இருக்கு, வாசல் இருக்கு, சொந்தம் இருக்கு, பந்தம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இது எதுவுமே இல்லையாச்சும் உங்களுக்கு உரிமை இருந்துச்சா?
உங்களுக்கு மட்டும் இல்ல நீ, மகாவோட நிலைமை இதான். என்ன ஒரு வித்தியாசம்? பிரசாத் அண்ணே அதட்டி உருட்டி மிரட்டி மகா ஒதுக்கிட்டாரு, கோபி அண்ணே அன்பா பேசி உங்களை ஒதுக்கிட்டாரு. ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் ஒதுக்கிதானே இருக்கீங்க.
ஒதுங்கி இருக்க வேண்டாம் அண்ணி, உள்ள வாங்க. மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ள நீங்க வந்து குடியேறணும்.
ஏ, நாங்க வீட்டுக்கு வந்து குடியேறணும்னா உங்க உங்க பிரசாத் அண்ணனை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்களா?
அவரை திருத்துறதுக்காக தான் அண்ணி உங்களை உள்ள வர சொல்றோம். ஒதுங்கி இருந்தா அவரு மாறுவாருன்னு ஒதுங்கி இருந்தீங்க. ஆனா ஒதுங்கி இருந்த காலத்துல அவரு மாறல. உள்ள வாங்க, அப்படியாவது அவர் மாறாரான்னு பாப்போம்.
நாங்க உள்ள வந்தோம்னா நிச்சயமா சண்டை தான் பெருசாகும்.
வரட்டும், வர சண்டையை விடாதீங்கன்னு தானே சொல்றோம். சமாதானமா இருக்கணும்னு நினைச்சீங்க, சண்டை வந்துச்சு, சண்டை போடுங்க, சமாதானம் வருதான்னு பாப்போம். அண்ணி, தாயக்கட்டை உருட்டுனாதான் தாயம் விழுகுதா பன்னெண்டு விழுகுதான்னு தெரியும். உருட்டாம கையில வச்சுக்கிட்டு தாயம் விழுகணும்னு வேண்டிக்கிட்டா எப்படி அண்ணி தாயக்கட்டை விளையாட முடியும்?
அதெல்லாம் சரி, இதெல்லாம் நீங்க சொல்றீங்க. ஆனா இது உங்க அண்ணன் கிட்ட பேசும்போது அவர் அதுக்கு ஒத்துக்கணும்ல.
ஒத்துக்க வைங்க அண்ணி. அவரை நீங்க கெஞ்சுவீங்களோ இல்ல மிஞ்சுவீங்களோ, நீங்க நம்ம வீட்டுக்கு மறுபடியும் வாழ வரணும். அதுக்காக அவரை நீங்க ஒத்துக்க வச்சுதான் ஆகணும்.
எல்லாம் சொல்றீங்க சரி, ஆனா இதெல்லாம் எப்படி நடக்கும்?
அது உங்க பிரச்சனை நீ. ஆனா ஒண்ணு, பிரசாத் அண்ணே கோபி அண்ணனை வேண்டான்னு ஒதுக்குனப்ப கோபி அண்ணன் அதுக்கு இடம் கொடுக்காம நம்ம வீட்டுல இருந்திருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வந்திருக்காது.
சொல்றதுக்கு ஏதாவது காரணம் வேணாமா? எனக்கு உரிமை வேணும்னு கேட்டா உங்க அண்ணன் நிச்சயமா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு.
அப்ப உங்க உரிமையை பத்தி பேசாதீங்க, உங்க வயித்துல வளர பிள்ளையோட உரிமையை பத்தி பேசுங்க. ஏன் புள்ள அதுக்குரிய இடத்துல தான் வளரணும், அதுக்குரிய இடத்துல தான் வாழணும்னு சொல்லுங்க நீ.
நாங்க வந்து அங்க உட்கார்றதுனால இப்ப என்ன மாற்றம் வந்துரும் நீங்க நினைக்கிறீங்க? உங்க பிரசாத் அண்ணன் தான் அங்க இல்லையே. கோபி இருக்கிற வீட்டுல நான் இருக்க மாட்டேன்னு இன்னும் ஒதுங்கி தானே போவாரு.
அவரை வர வைக்கிறது எங்க வேலை அண்ணி. கோபி அண்ணனுக்கு நீங்க திரிக்கிளி போடுற மாதிரி பிரசாத் அண்ணனுக்கு மகா அங்க திரிக்கிளி போடுவா. அண்ணி, எந்த ஆம்பளைய கேட்டாலும் பொம்பளைங்களாலதான் சண்டை வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம விஷயத்துல பொம்பளைங்களாலதான் சமாதானம் ஆச்சுன்னு நம்ம நிரூபிச்சு காட்டுவோம்.
ம், உங்க அண்ணன் வரட்டும். திரிக்கிளி போட வேண்டிய வேலைய இன்னைக்கே ஆரம்பிச்சிடுறேன்.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.